Jailer 2 படம் குறித்து ஏதாவது அப்டேட் கொடுங்க தலைவரே என்று ரசிகர்கள் கேட்டு வந்தும் நிலையில் ரிலீஸ் எப்போது என்று தெரிவிச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அதாவது கூலி படத்தை அடுத்து நெல்சன் திலீப்குமாரோட இயக்கத்தில் Jailer 2 படத்தில் நடித்து கொண்டு இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth. 75 வயதில் இப்படி ஓய்வே இல்லாமல் அடுத்தடுத்து படங்களை நடிச்சிட்டு வராரு தலைவர். எங்கள் தலைவர் மாதிரி யாரு மச்சான் என்று Rajinikanth ரசிகர்கள் பெருமையாக பேசிட்டு வராங்க. படம் குறித்து அப்டேட் கொடுப்பதில் சிறுத்தை சிவாக்கு சற்றும் சளைத்தவர் இல்லை நெல்சன் திலீப்குமார் என்று பெயர் வாங்கியிருக்காரு. அப்டேட் என்றால் என்ன, அந்த வார்த்தையை மட்டும் என் காது கேட்காது என்று படப்பிடிப்பை விறுவிறுப்பாக நடத்திட்டு வராரு. இந்நிலையில் சென்னைக்கு திரும்பிய Rajinikanth ஐ விமான நிலையத்தில் பார்த்த செய்தியாளர்கள் அவரிடம் Jailer 2 படம் குறித்து கேட்டாங்க. Jailer 2 பட ஷூட்டிங் எப்படி போகுது சார் என்று கேட்டதற்கு நல்லா போகுது என்றார். படத்தின் ரிலீஸ் பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டதற்கு ஜூன் மாதம் வரும் என்று சொன்னார். Rajinikanth சொன்னதை கேட்ட தலைவர் ரசிகர்கள் தற்போதைய கொண்டாட்டத்தை துவக்கிட்டாங்க. அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் Jailer 2 மாதம் என்று சமூக வலைத்தளங்களில் தெரிவித்துட்டு வராங்க. இந்நிலையில் நேற்று டெல்லியில் நடந்த தேசிய விருதுகள் வழங்கும் விழாவில் மலையாள சூப்பர் ஸ்டாரான மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அது குறித்து Rajini யிடம் செய்தியாளர்களிடம் கேட்டதற்கு மோகன்லாலை தொடர்பு கொண்டு வாழ்த்தியதாக சொன்னார். ஜெயிலர் படத்தில் கௌரவ தோற்றத்தில் வந்த மோகன்லால் அதன் இரண்டாம் பாகத்திலும் இருக்கார். ஜெயிலர் படத்தில் கௌரவ தோற்றத்தில் வந்தவர்கள் கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமார் தான் அனைவரின் கைத்தட்டல்களையும் பெற்றார். அவரின் கதாபாத்திரம் மாசான கெத்தா இருந்ததாக தெரிவித்தாங்க. ஜெயிலர் படத்திற்கு பிறகு கோலிவுட் ரசிகர்கள் சிவராஜ்குமாரை சிவாண்ணா என்று கொண்டாடிட்டு வராங்க. இந்நிலையில் Jailer 2 படத்தில் எப்படி கெத்து காட்ட போகிறாரோ சிவானா என தற்போதே பேசப்படுகிறது. Jailer 2 படத்தில் பாலகிருஷ்ணா, பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி ஆகியோரை கௌரவ தோற்றத்தில் பார்க்கலாம். பாலையா நிச்சயம் மாஸ் காட்டுவார் என்று நம்பப்படுது. மிதுன் சக்கரவர்த்தியை டான்ஸ் ஆட வைக்கவும் நெல்சன் கோரிக்கை வச்சிருக்காராம். மேலும் கூலி படம் 500 கோடி வசூல் செஞ்ச போதிலும் அதுக்கு நெகட்டிவ் விமர்சனம் அதிகமாக வந்திருந்தது. இனியும் Lokesh Kanagaraj படத்தில் நடிக்காதீர்கள் தலைவரே என்று ரசிகர்கள் கோரிக்கை விடுத்தாங்க. இந்நிலையில் Rajini கமல்ஹாசன் சேர்ந்து நடிக்கும் படத்தை Lokesh Kanagaraj இயக்க மாட்டார் என்று சொல்லப்படுது. தானும் கமலும் சேர்ந்து நடிக்கும் படத்தின் இயக்குனர் இன்னும் முடிவாகவில்லை என்று Rajinikanth சொல்லியிருந்தார். அதைத் தொடர்ந்து Jailer 2 படத்துடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும் என்று நம்ம நம்பலாம்.